ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லைனா கத்தி வச்சு சொரண்டிங்கன்னா இந்த மாதிரி கருப்பு தோல் எல்லாமே வந்துடும். க்ளீனாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 10 விசில் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 45 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய், கடுகு, சோம்பு, தாராளமாக சின்ன வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 தக்காளி பழம், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அது கூட சேர்த்து சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வர வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க ஆட்டுக்கால் எடுத்து அது கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள், கல்லுப்பு சேர்த்துட்டு வேக வச்சு அந்த சூப்பை எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பராக அதில் இருக்க சத்து மொத்தம் இறங்கி வந்துடும். அரை மூடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் சேர்த்து லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு பெப்பர் சேர்த்து மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான பாய்.